ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். காணாங்கத்தை மீன் வாங்கியிருக்காங்க எங்கள் ஹஸ்பண்ட். அதை வச்சு எப்படி குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். எல்லோரும் வைக்கிற மாதிரி தாங்க நானும் மீன் குழம்பு வைப்பேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்து கீறி போட்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகாவும் லேசாக பொரிஞ்ச பிறகு பூண்டு ஒரு 2 பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
குழம்பு பாருங்க.
வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளியை நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். இதில் எதுவும் ஸ்பெஷல் மசாலாலாம் இல்லைங்க. எங்கள் வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுலேயே நாங்கள் எல்லாமே போட்டு தான் அரைப்போம். அதனால் வேறு எந்த மசாலாலாம் சேர்க்கல. உப்பு போட்டு கொஞ்சம் வேகட்டும்ன்ட்டு விட்டுருக்கேன். அதிலே மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு, தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது காரத்துக்கு நான் வந்து மிளகாய்த்தூள் போட போகிறேன். எங்கள் வீட்டு மிளகாய்த்தூள் கொஞ்சம் காரம் கம்மி தான். அதனால் நான் ஒரு 3.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு மிளகாத்தூள் போட்டோடனே புளியை ஊற்றாமல் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை சீக்கிரம் போகும். போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளியை கரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம மீனுங்களை இறக்கிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சிம்பிளான மீன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் இப்படி தாங்க செய்வேன் நான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.